Welcome to our channel G V Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பேக்கேஜ் Video தான். என்ன பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம Gv tour சார்பாக ரொம்ப சிறப்பாக நடத்தப்படுற KATRA SPECIAL YATRA October ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த பேக்கேஜுடைய ட்ரிபிள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெர் ஹெட்டுக்கு இருபத்தெட்டாயிரத்தி நூறுரூபா. டபுள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரத்தி நூறுரூபா வரும். அது போக நம்மளுக்கு இந்த கட்ராவில் ரிட்டர்ன் வந்து நம்மளுக்கு ஃப்ளைட் ஆப்ஷன் உண்டு. அப்படி நீங்கள் ரிட்டர்ன் ஃப்ளைட் ஆப்ஷன் எடுக்கிறீங்கன்னா பெர் ஹெட்டுக்கு வந்து எயிட் தௌசண்ட் ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா வரும், வித் ஏர்போர்ட் டிரான்ஸ்ஃபரோட சேர்த்து.
இந்த KATRA SPECIAL YATRA நம்ம என்னென்ன பிளேஸ் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆக்ராவில் இருக்க தாஜ்மஹால் பார்க்க போகிறோம், மதுராவில் இருக்க கிருஷ்ண ஜென்மபூமி கோயில் பார்க்க போகிறோம், அப்புறம் டெல்லியில் இருக்க முக்கியமான கோயில்கள் சிலது பார்க்க போகிறோம், அப்புறமா குருட்சேத்ரா, அதான் மகாபாரத யுத்தம் நடந்த ஒரு நினைவு இடம் அது குருட்சேத்ரா. இது பார்த்துட்டு பஞ்சாப் அமிர்த்சரில் இருக்க ரொம்ப முக்கியமான கோல்டன் டெம்பிள் பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கட்ராவில் இருக்க மாதா வைஷ்ணவ தேவி கோயில் பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாமே உள்ள அறிக்கை தான் இந்த KATRA SPECIAL YATRA. So வீடியோக்குள்ளே போனால் KATRA SPECIAL YATRA October ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி பதினாலு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை முடியுது. டேவிஸ் பிளான் பார்க்கலாம். டே ஒன் அஞ்சு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பத்து மணி நம்ம சென்னை சென்ட்ரல்லேருந்து தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போகுது. அடுத்த நாள் ஆறு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃபுல் டே ட்ரெயின் ஜேர்னி தான். அடுத்த நாள் ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் ஒரு மூணு மணிக்கு நம்ம ஆக்ரா ரீச் ஆகிடுவோம். ஸோ ஆக்ராவில் ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு நம்ம பார்க்க வேண்டிய தாஜ்மஹால் பார்க்க போகிறோம். அப்புறம் ஆக்ரா ஃபோர்ட்டு பார்த்துட்டு லஞ்சு பண்ணிவிட்டு நேராக மதுரா போக போகிறோம். ஸோ மதுராவில் இருக்க கிருஷ்ணர் பிறந்த கிருஷ்ண ஜென்மபூமி கோயில் பார்த்துட்டு நம்ம டெல்லி போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் எட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம டெல்லியிலேருந்து நேராக குருட்சேத்ரா போக போகிறோம். ஸோ குருட்சேத்ராவில் இருக்க மகாபாரத நினைவு சின்னங்கள் ஒரு ரெண்டு மூணு பிளேஸ் அங்கே இருக்குது. கீதா உபதேசம் நடந்த இடம், ஸோ பீஷ்மர் வந்து அம்பு படுக்கையில் படுத்த இடம். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அமிர்தசர் போய் ஸ்டே பண்ண போகிறோம் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமிர்தசரில் பார்க்க வேண்டிய ரொம்ப முக்கியமான கோல்டன் டெம்பிள் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்துட்டு லஞ்சுக்கு அப்புறமா நம்ம பக்கத்தில் இருக்க ஜாலியன் வாலாபாக் அந்த நினைவு இடம் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு சாயந்தரம் வாகா பார்டர். ஸோ வாகா அந்த வாகா பார்டரில் வந்து டெய்லியுமே ஒரு ஷோ நடக்கும் ஈவினிங்கில். ஸோ பார்த்துட்டு திருப்பி வரைக்கும் நம்ம அமிர்தசரில் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் பத்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம அமிர்தசர்லேருந்து கிளம்பி நேராக ஜம்முவில் இருக்க கட்ராவில் போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் விடியல் காலையில் பதினொன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கட்ராவில் இருக்க மாதா வைஷ்ணவ தேவி கோயில் போக போகிறோம். ஸோ நடந்து போகிறவங்க போகலாம், இல்லை ட்ரெக்கிங் குதிரை மூலம் போகிறவங்க போகலாம். ஸோ போயிட்டு வைஷ்ணவ தேவி கோயில் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம நைட்டு வந்து ட்ரெயின் மூலமாக டெல்லி டெல்லி கிளம்ப போகிறோம்.
அடுத்த நாள் பன்னெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் ஒரு ஏழு மணிக்கு நம்ம டெல்லி ரீச் ஆயிடுவோம். ஸோ டெல்லியில் பார்க்க வேண்டிய முக்கியமான நம்ம இந்தியா கேட்டு, பார்லிமெண்ட் ஹவுஸு, பிர்லா மந்திர், மலை மந்திர் முருகன் கோவில். ஸோ இந்த பிளேஸ் எல்லாம் பார்த்துட்டு நைட்டு ஒரு பத்து மணி போல் ஸோ அதே தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் நம்ம சென்னை கிளம்ப போகிறோம். ஸோ ஃப்ளைட்டில் வரவங்க நைட்டு ஒரு ஒம்பது மணி போல் ஃப்ளைட்டுக்கு நம்ம சென்னை கிளம்பிக்கலாம், சரிங்களா? அடுத்த நாள் பதிமூணு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃபுல் டே ட்ரெயின் ஜேர்னி தான். அடுத்த நாள் கடைசி நாள் பதினாலு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு ஆறரை மணி போல் நம்ம சென்னை ரீச் ஆகிடுவோம். ஸோ இதுதான் டிரைவர்ஸ் பிளான். இப்போ இந்த டிரைவர்ஸ் பிளான் வந்து படித்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் தாராளமாக படித்து பார்த்துக்கலாம்.
அட்வான்ஸ் அமௌண்ட் பொறுத்தளவுக்கு பெர் ஹெட்டுக்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபா வரும். அண்ட் அதுக்கப்புறம் இதில் ட்ரெயின் பேக்கேஜ் தவிர்த்து ஃப்ளைட் பேக்கேஜ் புக் பண்ணுறவங்களுக்கு அட்வான்ஸ் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் வரும், சரிங்களா? ஸோ டிக்கெட் புக்கிங் ஸ்டார்ட் ஆகிறது இந்த பேக்கேஜுக்கு வந்து நம்மளுக்கு ஆகஸ்ட் நாலாந்தேதி ஓப்பன் ஆயிரும். ஸோ நம்ம வந்து ஜூலை எண்டுக்குள்ளே வந்து புக் பண்ணியிருந்தால் தான் லோயர் பெட்ஸ் எல்லாம் வந்து ஓரளவு கன்ஃபார்மாக கிடைக்கும், சரிங்களா? இன்க்ளூட்ஸ் பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு சென்னையிலேருந்து ஆக்ரா போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட், மறுபடியும் கட்ராலேருந்து டெல்லி வரக்கூடிய three tier A C train ticket, and அதுக்கப்புறம் உங்களுக்கு டெல்லியிலேருந்து சென்னை வரக்கூடிய sleeper class train ticket include ஆயிடுது. சென்னை சென்ட்ரல்லேருந்து மறுபடியும் ஆக்ரா போகக்கூடிய ட்ரெயினில் த்ரீ டைம்ஸ் ஃபுட்டும், மறுபடியும் டெல்லியிலேருந்து ஆ சென்னை சென்ட்ரல் வரக்கூடிய த்ரீ டைம்ஸ் ஃபுட்டும் இன்க்ளூட் ஆயிடுது. Three star accommodation A C rooms வந்து இதில் இன்க்ளூட் ஆகுது. ஏசி டிரான்ஸ்போர்ட்டேஷன் இன்க்ளூட் ஆகுது. அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து த்ரீ டைம்ஸ் ஃபுட்டு இதில் வந்து இன்க்ளூட் ஆயிடுது, சரிங்களா? இது போக உங்களுக்கு ஆக்ராவில் ஃப்ரெஷ்அப் ரூமும் இன்க்ளூட் ஆயிடுது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு இந்த ஆக்ராவில் என்ட்ரன்ஸ் டிக்கெட்டில் மசூலியம் டிக்கெட்டும் சேர்ந்து இன்க்ளூட் ஆகுது. இது போக நம்ம சைட் சீயிங் நம்மளுக்கு மென்ஷன் பண்ண லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய என்ட்ரன்ஸ் டிக்கெட் இன்க்ளூட் ஆயிடுது. அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து tour மேனேஜர், நம்மளுக்கு இங்கேருந்து போ போயிட்டு ரிட்டன் வர்ற வர உங்களுக்கு tour மேனேஜர் இன்க்ளூட் ஆயிடுது. Daily one litre water bottle. So இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் கைடிங்கும் இதில் இன்க்ளூட் ஆயிடுது, சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாக வந்து இன்க்ளூட்ஸில் வருது. இப்போ நெக்ஸ்ட் வந்து எக்ஸ்க்ளூட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு குதிரை செலவு, அதாவது கட்ராவில் போகக்கூடிய குதிரை செலவு, டோலி செலவு எது இருந்தாலும் அது மட்டும் எக்ஸ்க்ளூட் ஆகுது. இது போக ஷாப்பிங்காண்டியோ இல்லை வேறு ஏதாவது புது பிளேஸ் பார்க்குறக்காண்டி நீங்கள் எதுவும் ஆட்டோ எடுத்தீங்கன்னா அந்த சைட் சீயிங் பிளேசஸ் வந்து எக்ஸ்க்ளூட் ஆகும், அந்த ஃபேரும் எக்ஸ்க்ளூட் ஆகும். இது போக உங்களுக்கு ஸ்பெஷல் தர்ஷன் எதுவும் எடுத்தீங்கன்னா அது எக்ஸ்க்ளூட் ஆகும். Gv tour plan சார்பாக ட்ராவல் வவுச்சர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபைவ் பேக்ஸ் மேலே, அதாவது சிக்ஸ் பேக்ஸ்லேருந்து டென் பேக்ஸ் வரை புக் பண்ணுறவங்களுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ் ஒர்த்துள்ள வவுச்சர் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். இதுக்கு இந்த வவுச்சருக்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் புக் பண்ணும்போது நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம். அண்ட் அதே மாதிரி மாடிஃபிகேஷன், அதாவது நீங்கள் வந்து ஸ்லீப்பர் கிளாஸ் வேணாம், இங்கேருந்து போகிறது எனக்கு த்ரீ டயர் வேணும் இல்லை டூ டயர் வேணுனாலும் தாராளமாக நீங்கள் வந்து மாடிஃபை பண்ணிக்கலாம். அதுக்குரிய டிஃப்ரென்ஸ் சார்ஜ் மட்டும் பே பண்ணாலே போதும். சர்வீஸ் சார்ஜ் தனியாக இதுக்குன்னு வரவே வராது, சரிங்களா? இல்லை இந்த பேக்கேஜ் நம்ம கூட சேர்ந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண நினச்சாலோ இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி தாராளமாக வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு நல்ல பேக்கேஜில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from G V Tour Planners.